அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது குறித்து தாங்க. எப்பவுமே மாதம் மாதம் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது வாழ்க்கையில எண்ணிலடங்கா மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி தரும். மேலும் சுபகாரியங்கள் நடப்பதற்கு ஏதுவா இருக்கும். பணத்தடை அப்படிங்கிறது நீங்கி பண வரவு அதிகரிக்கும். மாதந்தோறும் மூன்றாம் பிறை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ள மேற்கு திசையில வந்து பிறை நிலவு தெரியும். சன்னமாக வந்து தெரியும். சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து தெரியும். சில ஊர்களில் அவங்களுடைய கிளைமேட், அதாவது இப்போ மழைக்காலமாக இருக்குது இல்லை மேகமூட்டமாக இருக்குது அப்படிங்கிற சமயத்தில் பிறைச்சந்திரன் வந்து தெரியாது. இப்படி எது மாதிரி இருந்தாலும் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். தன தானியம் எல்லாமே வந்துட்டு அதிகரிக்கும். மாதந்தோறும் மூன்றாம் பிறை அப்படிங்கிறது வரும் போகுங்க. ஆனால் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு வந்து உண்டு. அதே போல் அது வரக்கூடிய கிழமைகளுக்கும் தனி சிறப்பு வந்து உண்டு. அப்படி இருக்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய மூன்றாம் பிறை அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்த நாளாவே வந்து கருதப்படுது. பொதுவாகவே ஒரு சுபகாரியங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது வெள்ளிக்கிழமை நாளை தான் எல்லாமே வந்து தேர்வு செய்வாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாக கருதப்படுறதுனால அந்த அன்னைக்கு செய்யறதை எல்லாருமே விரும்புவாங்க. இப்போ நேற்று கூட ஒரு சகோதரி வந்து எனக்கு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, இவ நான் வெள்ளிக்கிழமை வந்து என் நகை வாங்கலாமா, ஆனால் பிரதமைன்னு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பிரதமை வந்து நாலு நாற்பது அப்படிங்கும் போதே முடியுதுங்க. அஞ்சு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து து திருதியை வந்து துவங்குது. அதாவது மூன்றாம் பிறை வந்து துவங்கிருது. அதனால நீங்கள் தாராளமாக வந்துட்டு தங்க நகை வந்து வாங்கலாம். மேலும் இன்று வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனாலையும் அதுவும் வளர்பிறையாக இருக்கிறதுனாலையும் பிறைச்சந்திர தரிசனம் இருக்கிறதுனாலையும் நீங்கள் இன்று இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு தங்க நகை போய் வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில வந்து தங்கம் வாங்குவதற்கான யோகம் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால புதுசாக ஏதாவது தங்கம் வாங்கணும்னு விரும்புகிறவங்க கூட இது போல் வந்து இந்த நேரத்தை ஃபாலோ பண்ணி ஒரு குண்டுமணியாவது தங்கம் வாங்குனீங்க அப்படின்னா அந்த வளர்பிறை எப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்குதோ அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்துட்டு தங்கமும் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த தங்கம் வாங்குவதற்குண்டான பணம் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதனால தாராளமாக தங்கம் வாங்குறவங்க இன்னைக்கு வாங்குங்க. பிரதமைன்னு போட்டிருக்கிறது எல்லாம் இது பண்ணாதீங்க. மாலை அஞ்சு மணிக்கு மேலேயே சந்திர தரிசனம் துவங்கிருச்சு. அதனால நீங்க தாராளமாக வாங்கலாம். இப்போ வந்து வெள்ளிக்கிழமை பிறைச்சந்திரன் தெரியறது எவ்வளவு நல்லது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். சரி, நம்ம வீட்டில் இருந்து செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன்.
இதுக்கு வந்து பெண்கள் தூய்மையாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசியமாகவே வந்து கருதப்படுது. உங்களுக்கு இதே நாளில் செய்யக்கூடிய பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறையை வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து சுத்தமாக இருக்கிற பெண்கள் செய்யுங்க. மாதவிடாய் தீட்டாகி அஞ்சு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கெல்லாம் வந்துட்டு தலைக்கு குளிச்சுட்டு இதை செய்யுங்க. இல்லைன்னா வீட்டில் யாராவது இருப்பாங்க இல்லையா, பெரியவங்க குழந்தைங்க, அவங்க கிட்ட சொல்லி கூட நீங்கள் இதை வந்து செய்யலாம். என்ன அந்த அஞ்சு நிமிஷம் பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்க மற்றவர்கள்கிட்ட சொல்லி செய்யுங்க. இல்லைன்னா நீங்க அடுத்த முறை வந்து பண்ணிக்கலாம். இல்லைனாலும் நான் வேற மெத்தடு சொல்றேன், அதை நீங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்றீங்க அப்படின்னா பண தேவை உள்ள அனைவரும் இதை வந்துட்டு செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. இந்த துணி பார்த்தீங்கன்னா காட்டனாக இருக்கலாம், பாலியஸ்டராக இருக்கலாம், சில்க் காட்டனாக இருக்கலாம், எந்த மெட்டீரியலாக வேணாலும் இருக்கலாம். வெள்ளை நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறிதளவு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். மேலும் கல்லுப்பு வாங்குறவங்க கூட இந்த வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். பண வரவுல ஒரு நல்ல அதிரடியான மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி தரும். அதனால நீங்க புதுசா கல்லுப்பு வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தினாலும் சரி, இல்லை ஏற்கனவே பூஜை அறையில பரிகாரம் செய்வதற்குன்னே தனியாக கல்லுப்பு பேக்கெட் வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம சேனல்ல ரெகுலராக பார்க்குறவங்கெல்லாம் அந்த மாதிரி தான் வந்து செய்வாங்க. நானுமே வீட்டில் பூஜை அறையில தனியாக ஒரு பேக்கெட் வச்சிருப்பேன். அதை தான் வந்து நான் இது போல பரிகாரங்களுக்கு பயன்படுத்துவேன். அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட கொஞ்சம் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஏலக்காய். இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நல்ல வெடிப்புகள் இல்லாமல் விதைகள் எல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி மூணு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏலக்காயினுடைய நறுமணம் மகாலட்சுமி தாயாரை ஈர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எங்கெல்லாம் நறுமணம் வீசுதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயார் குடியேறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த பரிகாரத்துக்கு நம்ம ஏலக்காய் பயன்படுத்துவது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. இந்த கிராம்பு எதுக்கு பயன்படுத்துறோம்னா பண வசியத்தை ஈர்க்கக்கூடியது. அதுக்காக தான் வந்து இந்த கிராம்பு பயன்படுத்துகிறோம். கிராம்பும் பார்த்தீங்கன்னா அந்த மேலே மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. மொட்டு இல்லாத கிராம்பை பரிகாரத்துக்கு பயன்படுத்தாதீங்க. இப்போ மூணையும் வந்து வச்சுட்டிங்களா? அடுத்து இது வந்து ஆப்ஷனல் தான். உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை செய்யுங்க. இப்போ உங்கள் வீட்டில் ஏதாவது திருகாணியோ இல்லை பழைய மூக்குத்தியோ இது போல் ஏதாவது தங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு குண்டுமணி தங்கம் பொருளாவது இருந்தாலும் அதை வந்து நீங்கள் இதில் வந்து வைப்பது உங்களுக்கு தங்கம் வாங்குவதற்கான யோகத்தை அதிகப்படுத்தி தரும். மென்மேலும் வீட்டில் வந்துட்டு தங்கம் சேரும். ஏற்கனவே அடமானம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை மீட்டு தருவதற்கும் இந்த மெத்தட் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நீங்கள் ஒரு குண்டுமணி அளவு பழைய ஏதாவது கம்மல், தோ மூக்குத்தி, தோடு இதெல்லாம் உடஞ்ச நிலையில இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் இதில் வைங்க.
எங்கள் வீட்டில் குண்டுமணி தங்கம் கூட இல்லை, இனிமேல் தான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெள்ளி கொலுசு இருக்கும் இல்லையா, அதனுடைய முத்துக்கள் எங்கேயாவது விழுந்துருந்துச்சுன்னா அதை எடுத்து வைங்க. இல்லைன்னா வெள்ளி மோதிரம் வைங்க. எங்கள் வீட்டில் அதுவுமே இல்லைம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு குண்டு மஞ்சள் வந்து வைங்க. குண்டு மஞ்சள் வந்து தங்கத்துக்கு நிகராகவே கருதப்படுது. அதனால ஒரு குண்டு மஞ்சள் வந்து வைங்க. இப்போ எங்ககிட்ட குண்டு மஞ்சளும் இல்லைங்கிறவங்க நீங்கள் மஞ்சள் தூள் பயன்படுத்துவீங்க இல்லையா, பூஜை அறையில் வச்சிருக்கிறதா இருக்கணும். அதை வந்து நீங்கள் ஒரு சிட்டிகை வந்து அதில் போடுங்க. இப்போ இவ்வளவு ஆப்ஷன்ஸ் வந்து சொல்லிட்டேன். இதில் ஏதாவது ஒன்று உங்களால் நிச்சயம் வந்து பண்ண முடியும். இப்போ அவ்வளோதான் சேர்த்திட்டு கூட வந்து ஒரு ரூபாய் நாணயத்தை அவசியமாக வந்து வைங்க. நமக்கு எந்த அளவுக்கு தங்கம் முக்கியமோ அதே அளவுக்கு பண சேர்க்கைங்கிறது முக்கியம் இல்லையா? அதனால ஒரு ரூபாய் நாணயம்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாணயமாக கருதப்படுறதுனால அதை நீங்கள் கட்டாயம் வந்து இதில் வைக்கணும். இப்போ வந்து நல்ல ஒரு வெள்ளை நிற நூலில் அந்த மூட்டையை நல்லா டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சிடுங்க. நெய் தீபமாக ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம்ங்கிறது மிக மிக பிடிக்கும். அதனால தீபம் ஏற்றி வச்சுட்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கிறதுனால நீங்க சாம்பிராணி காட்டுவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது போல வந்து நீங்க பண்ணணும். பண்ணிட்டு இந்த மூட்டையை என்ன பண்றீங்கன்னா அப்படியே அந்த விளக்குகிட்டையும் காட்டிட்டு இந்த சாம்பிராணி தூபத்திலையும் காட்டிட்டு மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல ஏழு மணிக்குள்ள நீங்க பிறைச்சந்திரன் எந்த இடத்துக்கு தெரியுமோ அங்க நீங்க போய் நின்று பிறைச்சந்திரனை பார்த்து ஓம் வம் சந்திர தேவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. கூடவே அட்சயம் அப்படிங்கிற வார்த்தைய மூன்று முறையோ இருபத்தி ஏழு முறையோ வந்து சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எங்க ஊர்ல வந்து பிறைச்சந்திரன் தெரியல, நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு. நீங்க என்ன பண்றீங்கன்னா மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல மாலை நேரத்துல மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்னுட்டு இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க, இந்த அட்சயம்ங்கிற வார்த்தையும் வந்து சொல்லுங்க. ஏன்னா பிறைச்சந்திரன் வந்து வானத்துலதான் உலாவிட்டு இருக்கும், நமக்கு தான் வந்து தெரியல. ஆனா அதுக்காக நமக்கு பலன் கிடைக்காது அப்படின்னாலாம் சொல்ல முடியாது. நீங்க பார்த்தாலும் பார்க்கலினாலும் இது போல மேற்கு பக்கம் நின்ற மாதிரி இந்த மூட்டையை காட்டி இந்த வார்த்தையும் இந்த மந்திரத்தையும் சொன்னீங்கன்னாவே அதற்குண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். மேல சொன்ன மந்திரம் சந்திர பகவானுக்கு உரியது. அட்சயம் அப்படிங்கிறது நம்ம கையில வச்சிருக்கோம் இல்லையா, இந்த தங்கம் சேர்த்ததோ மஞ்சள் சேர்த்ததோ இல்ல வெள்ளி சேர்த்ததோ ஏதாவது ஒரு பொருள் வச்சிருக்கோம், சேர்த்து தானே வச்சிருக்கோம், அது வந்து மென்மேலும் வளரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மந்திரத்தை சொல்றோம். இதுல ஒரு ரூபாய் நாணயம் வச்சிருக்கிறதுனால அதுவும் வந்து வளரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மந்திரத்தை வந்து சொல்றோம். இருபத்தி ஏழு முறை சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்ப சொல்லி முடிச்ச கையோட இதை அப்படியே நீங்க எடுத்துட்டு வந்து பணம் வைக்கக்கூடிய பெட்டியிலையோ பீரோலையோ உங்க ஹேண்ட்பேக்லயோ பர்ஸ்லயோ எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வச்சிருங்க. இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாசம் இதே போல வளர்பிறை வரும் இல்லையா, பிறைச்சந்திர தரிசனம், அந்த சமயத்துல நீங்க இதுல இருக்கிற உப்பு கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் வந்துட்டு கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த துணியவே நல்லா அலசி காய வச்சுட்டு இதே தங்க பொருட்களையோ இல்லை வெள்ளி பொருட்களையோ குண்டு மஞ்சளையோ இல்லை ஒரு ரூபாய் நாணயத்தையோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் மறுபடியும் செய்வதற்கு பயன்படுத்திக்கலாம். மற்ற நாட்களில் பிறைச்சந்திரன் வரும்போது இதை செய்யலாம் அப்படின்னாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோடியில் ஒரு நாள்னே சொல்லலாம். அவ்வளவு சீக்கிரமாக இந்த வெள்ளிக்கிழமை நாளே நமக்கு பிறைச்சந்திரன் வருவதுங்கிறது கிடையாது. இதுக்கு சில மாதங்கள் வந்து நம்ம காத்திருக்கிற மாதிரியே வரும். அதனால நீங்கள் அற்புதமான இந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. தங்கம் வாங்குறவங்களும் இன்றைக்கி தாராளமாக இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.